ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. Nalayira divya prabandham த்தில் Periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் இரண்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வலுவொன்றுமில்லா செய்கை வானவர் கோன் வழிபட்டு முனிந்து விடுக்கப்பட்ட மழை வந்து எழுநாள் பெய்து மாத்தடுப்ப மதுசூதன் எடுத்து மறித்த மலை இரவு தரியாதது ஓர் ஈற்று பிடி இளஞ்சீயம் தொடர்ந்து முடுகுதலும் குழவி இடைக்கால் இட்டு எதிர்ந்து பொரும் கோவர்தனம் என்னும் கொற்றக்குடையே. குறைவற்ற தேவேந்திரனின் வலிமைக்கு உட்பட்டு அவனால் கோபத்துடன் ஏவப்பட்ட மேகங்கள் 7 நாள்கள் மழை பெய்து பசுக்கள் வெளியில் செல்லாதவாறு துன்பத்தை தந்தான். மதுசூதனன் என்னும் கண்ணபிரான் உடனே அப்பசுக்களையும் ஆயர்களையும் பாதுகாக்கும் பொருட்டு அடிமண்ணோடு பெயர்த்தெடுத்து தலைகீழாக பிடித்த மலையே. பெண் யானை ஒன்று தான் ஈன்ற குட்டியை தாக்க வரும் சிங்கக்குட்டியை எதிர்த்து போரிட்டு தன் குட்டியை தன் கால்களுக்கிடையே வைத்து கொண்டு காப்பாற்றும் மலையே வெண்கொற்ற குடையாக திகழும் அந்த கோவர்தன மலையாகும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.